இறைவன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறானே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா ஹல்லல்லாஹு லக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, இறைவன் உங்களுக்கு ஆகுமாக்கியதை நீங்கள் ஹராமாக்காதீர்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு ஹலால் ஆக்கினதை ஹராமாக்கலாமா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்யாத ஒன்றை தடை செய்யலாமா? இப்படிப்பட்ட அதிகாரத்தை தான் வஹாபிகள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கோபத்தை உண்டு பண்ணும். அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை வேறு யாரும் எடுக்கக்கூடாது. ஷரியத்தை உண்டு பண்ணுகின்ற அதிகாரத்தை அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது மார்க்கத்திலே ஆகுமான ஒன்றை கூடாது என்று இந்த வஹாபிகள் சொல்வதற்கு என்ன தகுதியும் என்ன அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது? இது இறைவனிடம் பதில் சொல்லி ஆக வேண்டும். குர்ஆனை ஓதுவதிலிருந்து யாரும் தடுக்கலாமா? அப்படி தடுக்கக்கூடியவர் யார்? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுறாங்க, யாசின்ங்கிறது அல்லாஹ்வுடைய வேதம், அதை ஓதுறாங்க, அதை தடுக்கிறார்கள் என்றால் தடுப்பவர்கள் யார் அப்படிங்கிறதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால யாசீனை ஓதுறது காரணம் வசீலாங்க, சும்மா கேட்க கூடாது. நம்ம கொடுத்தா வச்சிருக்கிறோம். அல்லாஹ் கூட குர்ஆன்ல என்ன சொல்றான்? சும்மா என்னோட கேளுங்கல, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. இதே நம்பிக்கையாளர்களே, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள். தொழுகை அப்படிங்கிற வணக்கம், வணக்கத்தை வச்சு அல்லாஹ்ட்ட கேட்கிறது, அது இந்த நேரம் தொழுங்கிறது வசீலா. இறைவனிடம் கேட்பதற்கு முன்னாலே ஏதாவது ஒரு வணக்கத்தை செய்ய வேண்டும். தொழுதும் இறைவனை கேட்கலாம், நோன்பு வைத்தும் அல்லாட்ட கேட்கலாம், தர்மம் செஞ்சுட்டு அல்லாட்ட கேட்கலாம், குர்ஆனை ஓதிட்டு அல்லாட்ட கேட்கலாம். ஏன் குர்ஆன் ஓதுவது ஒரு வணக்கம். இதுல என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னா, நல்வணக்கம் எல்லாம் வசீலா அப்படின்னு சொல்லுகின்ற வஹாபிகள் தான் குர்ஆன் ஓதுறதையும் யாசீன் ஓதுறதையும் ஃபாத்திஹா ஓதுறதையும் தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லடியார்கள் வசீலா இல்லைன்னு மறுக்கிறாங்க. நல்லடியார்கள் வசீலா என்பதுதான் ஹதீஸ்களும் குர்ஆன் வசனங்களும் அறிவிக்கின்றன. அது ஒரு விஷயம். சரி, நல்வணக்கம் வசீலாங்கிறத ஒப்புக்கொள்ளத்தானே செய்யறாங்க இந்த வஹாபிகள் எல்லாம். இப்போ குர்ஆனுடைய ஒரு பகுதி தானே யாசின், யாசின் ஓதுறது ஒரு வணக்கம் தானே, வணக்கத்தை செஞ்சுதான் அல்லாட்ட கேட்கிறோம். நல்வணக்கம் வசீலான்னு ஒப்புக்கொண்டாக்கா யாசின் ஓதிட்டு அல்லாட்ட துவா செய்யறத ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த ஃபாத்தியாங்கிற அமைப்பு எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டா, எல்லாம் சபையில இருப்பாங்க, அல்லாட்ட துவா செய்வாங்க, சும்மா கேட்காம ஒரு வணக்கத்தை செஞ்சுட்டு இறைவன்ட்ட கேட்கணும். கூடி இருப்பவர்களை பார்த்து ஒரு வணக்கத்தை செய்யுங்கணும். எல்லோரும் எழுந்து தொழுங்கன்னா இட வசதி இருக்கலாம், ஒது செய்வதற்கு தண்ணி வசதி இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதனாலதான் என்ன செஞ்சாங்க, எல்லோரும் செய்கின்ற ஒரு வணக்கம் குர்ஆனுடைய ஓதுவதுதான். அதுவும் ஃபாத்தியா சூரா ஓதுறதுதான். ஏன்னா குர்ஆன்ல மற்ற சூறாக்கள்லாம் எல்லாருக்கும் மனப்பாடம் சொல்ல முடியாது, ஃபாத்தியா சூறாங்கிறது எல்லாருக்கும் மனப்பாடம். இப்ப எல்லாம் தர்மம் செஞ்சுட்டு வாங்க, நம்ம எல்லாம் அல்லாஹ் துவா கேட்கலாம். சில பேர்ட்ட காசு இருக்கும், சில பேர்ட்ட காசு இருக்காது. இல்ல எல்லாம் நோன்பு வச்சுட்டாங்க, இனிமே போய் நோன்பு வைக்க முடியுமா? அதனால இறைவன்ட்ட கேட்கணும், ஒரு வணக்கத்தை செஞ்சுட்டு கேட்கணும். எல்லோரும் செய்ய முடிகின்ற ஒரு வணக்கம் என்ன, குர்ஆனை ஓதுவது. அந்த குர்ஆனில் ஃபாத்தியா சூரா தான் எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் எல்லாம் இக்ரவு ஃபாத்திஹா, நீங்க ஃபாத்தியா சூரா ஓதுங்க அப்படின்னு ஓத வச்சு அல்லாட்ட கேட்கணும்.
இறைவனும் நமக்கு தர்றான். இது ஒரு வசீலா. அதே போலதான் யாசின் சூராவை ஓதிட்டு அல்லாட்ட கேட்கிறோம், அது ஒரு வசீலா. அந்தன்னைக்கு யாசின் சூரா ஓத காரணம் நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். நீங்க யாசின் சூரா ஓதுனா உங்க பாவம் மன்னிக்கப்படும் சொல்லதான் சொல்லி இருக்கிறாங்க. தாரமி இப்படி பல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய முன்னோர்கள் விடுதலை ஆக வேண்டும். ஏன் அந்த அன்னைக்கு நிறைய பேர்கள் விடுதலை ஆகிறார்கள் நரகத்திலிருந்து செல்லதான் சொல்லி இருக்கிறாங்க. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்னோர்களுக்கு யாசின் சூரா ஓதுங்கன்னு இருக்கிறாங்க. அதனாலதான் யாசின் சூராவை ஓதி அல்லாஹ்விடம் நாம் கேட்கிறோம்ங்கிறதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, இறைவன் முதல் வானத்திற்கு இறங்கி வந்து கேட்கிறான் ஹதீஸில் இருக்குதுல, இதற்கு எப்படி நாம் புரிய வேண்டுமோ அப்படி புரிய வேண்டும். நம்முடைய அடிப்படை கொள்கைக்கு எந்த முரணும் ஆபத்தும் ஏற்பட்டு விடக்கூடாது. ஏன்னா இறைவன் ஒரு குறிப்பிட்ட இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது இல்லை. அப்பதான் இந்த இடத்துல இருந்தா இன்னொருத்துக்கு போனான்டாலும் வரும். இறைவன் காலத்திற்கும் இடத்திற்கும் அப்பாற்பட்டவன். அதனால முதல் வானத்திற்கு வருகை தருகிறான் என்றால் இறைவனுடைய அருளும் அவனுடைய ஆசையும் உங்களை நெருங்கி வருகிறது அப்படிங்கறத தான் இலக்கிய நயத்தோடு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள். ஏன்னா இறைவனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்கிறதே கிடையாது. அப்படி குறிப்பிட்ட இடத்தை கொடுத்துட்டா இறைவன் நம்மள மாதிரி ஆயிருவான். லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், இறைவனை போல வேறு எதுவுமே கிடையாது என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அதனால இறைவனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இல்லை. முதல் வானத்திற்கு வருகிறான் என்றால் அவனுடைய அருள் நம்மை நெருங்கி வருகிறது என்பதைத்தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டினார்கள் அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், அந்த புனிதமிக்க பராத் இரவுல அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பு கிடைக்கிறது, ஆனால் இருவருக்கு கிடைக்காது என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அது இருவர் யார்? இந்த ஹதீஸும் இப்னு மாஜாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவர் இணை வைக்கக்கூடியவர், இன்னொருவர் தனது சகோதரர்களிடம் விரோதம் கொள்பவர் என்று சொன்னாங்க. இங்க இணை வைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது பல தெய்வ கொள்கை கோட்பாடு உள்ளவர்களும் உள்ளடங்கி விடுகிறார்கள். அதுவும் இறைவனுக்கு இணை வைத்தல் தான். இறைவன் ஒருவனை வணங்க வேண்டும், இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பது ஒன்று. இன்னொன்னு, இறைவனுக்கு உருவம் உண்டு என்று சொன்னாலும் இந்த இணை வைத்தல் அவர்களும் கட்டுப்பட்டு விடுவார்கள். ஏன்னா இறைவனுக்கு உருவம்ங்கிறதெல்லாம் கிடையாது, இறைவன் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். நமக்கு உருவம் உண்டு. ஏன்னா நான் சில பேர் சொல்றாங்க இறைவனுக்கு கண்கள் உண்டு அவ என்ற கொள்கையில் உள்ளவர்கள். இன்னும் சொல்ல போனா குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இந்த நட்சத்திரத்தை பரப்ப நினைக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. அன்றைக்கு மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்கள் கூட சிலை வணக்க வழிபாட்டிலே இருந்தார்கள். ஆனா என்ன சொல்லிக்கிட்டாங்க, நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்துல தான் இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து உருவ வழிபாட்டை கொண்டு வந்தாங்க கிடையாது, உருவமற்ற இறைவன் வணங்கன்னு தான் சொன்னாங்க. நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லாத உருவ வழிபாட்டை வச்சிருந்தாங்கல்ல மக்கத்து காவிர்கள். அந்த மாதிரிதான் இன்னைக்கு ஒரு கூட்டத்தினர்கள் நாங்க குர்ஆன் ஹதீஸை பின்பற்றோம் சொல்லிக்கிட்டு குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் சம்பந்தம் இல்லாத, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணான உருவ வழிபாட்டை கொண்டு வர நினைக்கிறார்கள். இறைவனுக்கு உருவம் இருக்கு, கண் இருக்கு, காது இருக்குன்னு சொல்லி இதுவும் இணை வைத்தல் தான்.
இந்த கொள்கை கொண்டவர்களுக்கும் அந்த பராத் இரவிலே மன்னிப்பு கிடைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பகமை பாராட்டுவது, விரோதம் கொள்வது, இதுவும் நம்முடைய சகோதரருக்கு மத்தியிலே செய்யக்கூடாது. அப்படி செய்யக்கூடியவர்கள் விட்டுவிட வேண்டும். இல்லையானால் பராத் இரவிலே இப்படிப்பட்டவர்களுக்கும் மன்னிப்பு கிடைக்காது என்கிற நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எச்சரிக்கையை நாம் நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த பராத் இரவுல மக்ரிபு தொழுத உடனே 3 யாசின் ஓத வேண்டும். ஒவ்வொரு யாசினுக்கும் ரிசுக்கு கேட்டும், பாவ மன்னிப்பு கேட்டும், கஷ்டங்கள் தீரவும் அல்லாஹ்விடத்தில் நாம் முறையிட வேண்டும். அன்றைய தினம் ஏதோ ஒரு கபர்ஸ்தானுக்கு சென்று ஜியாரத்து செய்ய வேண்டும். அந்த பகலிலே, அடுத்த நாள் பகலிலே நாம் நோன்பும் வைக்க வேண்டும். இந்த நல்வணக்கங்கள் செய்து இறைவனுடைய அருளை பெறுகின்ற நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.